திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நோக்கரிய திருமேனி உடையாய் நீயே, நோவாமே நோக்கருள வல்லாய் நீயே, காப்பரிய ஐம்புலனும் காத்தாய் நீயே, காமனையும் கண்ணழலால் காய்ந்தாய் நீயே, ஆர்ப்பரிய மாநாகம் மாத்தாய் நீயே, அடியான் என்றடியேன் மேல் வைத்தாய் நீயே, தீர்ப்பரிய வல்வினை நோய் தீர்ப்பாய் நீயே, திருவையார் அகலாத செம்பற்ஜோதி. வற்றா கருணை திருநோக்கும் நின்முக மண்டலமும் சற்றே முகிழ்ந்த குறுமூரலும் தடமார்பழகும் பொற்றாலும் சின்முத்திரையும் நெஞ்சோடு பொறித்து வைப்பாய். செற்றார் புறம் செற்ற தேவே பஞ்சாக்கர தேசிகனே. மயிலம்மை முளைய முது பருகவாராய், மாபாண்டி துரைத்தேவர் போற்றவாராய், பயில் நூல்கள் தந்த சங்கை தீர்க்கவாராய், பாடியத்தை பாவியர்க்கு உணர்த்தவாராய், வெயில் காட்டி மும்மலத்தை ஓட்டவாராய், விலங்கு பதம் தலை மீது சூட்டவாராய், மயிலாடும் திருத்துறைசை மணியே வாராய், சிவஞான மாமுனியே விரைந்து வாராய், சிவஞான மாமுனியே விரைந்து வாராய். திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அங்கயற்கண்ணி சமேத ஆலவாய் சொக்கநாத பெருமான் திருவருளினாலும் குருவருளினாலும் நம்முடைய Shaivam.org மூலமாக மாதவ சிவஞான சுவாமிகள் அருளி செய்த நூற் சிந்தனையிலே அவர் அருளி செய்த அந்த மொழிபெயர்ப்பு நூல்களிலே முதன்மையாக போற்றப்படுகின்ற ஸ்ரீமத் அப்பே தீட்சித மூர்த்திகள் அருளி செய்த சிகரணி மாலா என்கின்ற நூலினுடைய மொழிபெயர்ப்பாக சிவதோத்திர விளக்கம் அல்லது சிவ தத்துவ விவேகம் என்கின்ற நூலை தொடர்ந்து சிந்தித்து வருகின்றோம். இன்றைக்கு 23வது செயலிலிருந்து நமக்கு சிந்தனை அமைகின்றது. 23. அனைத்து உயிர்களுமாம் தன்மையும் விண்ணோரார் தொழும் தகைமையும் அரணே உனக்கு உரைத்து அயன் மால் முதலியோர் உனது விபூதி என்று ஓதி உன் பெயர்கட்கு இனப்பொருள் உரைக்கும் கடமையால் தனி உந்தன் இறைமையே குறித்து நின் பெருமை சினத்தொகை அகல தெற்றும் மால் அதர்வ சிரோ உபநிடதம் முழுவதுமே. இந்த அதர்வசிரம் என்கின்ற உபநிடதத்தில் தொடக்கம் முதல் முடிவு வரை உன் பெருமையே கொண்டு அந்த நூல் அமைகின்றது, அந்த உபநிடதம் அமைகின்றது. அப்படி இருக்க இந்த தேவர்கள் எல்லோரும் சிவலோகத்தை அடைந்து அங்கே உருத்திரரை நோக்கி, ஒடுக்குதல் தொழிலை செய்கின்ற உருத்திரன் அவனை நோக்கி நீ யார் என்று கேட்கிறார்கள். அதற்கு அவனோ, நான் மாத்திரம் முதலில் இருந்தேன், இருக்கின்றேன், இருப்பேன், எனக்கு வேறாக எதுவும் இல்லை. உள்ளிடத்தும் உள்ளிடத்துள்ளும் திக்குகளிலும் திக்கின் நடுவிலும் இருக்கும் பொருள் நானே, நானே நித்தியன், அனித்திய பொருளாயும் இருக்கின்றேன். நானே பிரம்மா, பிரம்மமாகவும் நான் கிழக்கு மேற்கு தெற்கு வடக்காகவும் இருக்கின்றேன். 8 திக்குகளாகவும் கீழும் உள்ளேன் மேலும் உள்ளேன். நான் பெண், நான் காயத்ரி, நான் சாவித்திரி, நான் திருஷ்டு ஜெகதி அனுஷ்டுப்பும் ஆகின்றேன். சந்தஸாகவும் கார்க பத்தியாகவும் தட்சிணாக்கினியாகவும் ஆகவ நியமாகவும் இருக்கின்றேன். சத்தியமாகவும் வரிஷ்டராகவும் நீராகவும் தீயாகவும் யசுர் சாமம் அதர்வதம் ஆங்கிரஸாகவும் ஷரமாகவும் அக்ஷரமாகவும் இருக்கின்றேன். குஹ்யம் அதர்வம் கோப்பியம் வனம் புஷ்கரம் ஆதி மத்தியம் புறம் சோரி என்று எல்லாமுமாக அறிபவன் எல்லாம் அறிகின்றான் என்றார் அவர். எவர் பகவான் ஆகிய உருத்திரரோ, எவர் பிரம்மாவோ, எவர் பூர்வ சுவரோ அவருக்கு நமஸ்காரம். அவர் விஷ்ணுவோ மகேஸ்வரரோ அவருக்கு வணக்கம் என்பது மட்டுமே உரித்தாக வேண்டும். இங்கனம் இங்கு இவன் இப்படி உருத்திரர் சொல் கூறினாலும் இந்த உபநிடதங்கள் அதர்வசிரம் என்கின்ற உபநிடதம் அவரிடத்தும் மேலாக இருந்து கொண்டு செய்கின்ற தொழில். இவர்கள் மூவருமே பிரம்மா விஷ்ணு ருத்ரன், இவர்கள் மூவருமே சிவபெருமானுடைய நெற்றியில் அணியப்பட்ட அந்த முற்கீற்றாக அணியப்பட்ட திரிபுண்டரமாக அணியப்பட்ட விபூதி என்று இந்த ஆகமங்கள் கூறுகின்றது என்று இதை நமக்கு இந்த பாடலிலே வைக்கின்றார். அதர்வசிரம் என்கின்ற உபநிடதத்தில் இந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கின்றது என்பதனை இங்கே எடுத்துக்காட்டி இந்த செயலிலும் அமைக்கின்றார். அனைத்து உயிர்களுமாம் தன்மையும் விண்ணோரார் தொழும் தகைமையும். இறைவன் உயிர்களோடு உயிர்களாகவே இருக்கின்றார். இந்த உயிர்களே நிலைத்தது என்று சொல்லும்படியாக, மன்னியது என்று சொல்லும்படியாக அவன் இந்த உயிர்களாகவே ஒன்றாகவும் வேறாகவும் உடனாகவும் நிற்கின்றார். அதோடு மட்டுமல்லாமல் விண்ணோரார் தொழும் தகைமை உடையவராக இருக்கின்றார். இந்த விண்ணுலகத்தில் இருக்கக்கூடியவர்களும் இந்த மண்ணுலகத்தில் இருக்கக்கூடியவர்களும் அனைவராலும் தொழுதற்கு உரிய தெய்வமாக தொழப்படுபவராகிய சிவபெருமான் என்று காட்டுகின்றார். எனவே அது யாராயிருந்தாலும் அவர்கள் எல்லோருமே சிவபெருமானை வந்து தொழுதல் வேண்டும் என்ற அந்த கருத்துல தொழும் தகைமை, அப்படிப்பட்ட தகைமை உடைமையினால் சிவபெருமான் ஒருவருக்கே அப்படிப்பட்ட தகைமை, பெருந்தகைமை இருக்கின்றது. அதனாலே அவன் அரண் என்று சொல்லப்படுகின்றார். இந்த அரண் என்கின்ற சொல் இரண்டு வகையிலே நமக்கு காப்பாக இருக்கின்றது, அதாவது பொருளாக இருக்கின்றது. அரண் என்று சொன்னால் இங்க இந்த நூல்ல சொல்லப்பட்டிருக்கிறது போல உயிர்களுக்கும் விண்ணோர்களுக்கும் தேவர்களுக்கும் பிற தெய்வ அதி தெய்வங்களுக்கும் அவன் அரணாக நிற்கின்றான். அவனே காவலாக, அவனே தாங்கக்கூடிய பொருளாக, அவனே மூல ஆதாரமாக இருக்கின்றான் என்ற சொல்லோடு அரண், அந்த தன்னகரம் அரண் என்று சொன்னால் அது அரித்து உயிர்களினுடைய வினைகளை எல்லாம் அரித்து எடுப்பதனால் அவன் அரண் என்று சொல்லப்படுகின்றான். அதை இங்க சொல்ற தகைமையும் அரணே உனக்கு உரைத்து அயன் மால் முதலியோர் உனது விபூதி முதலியோர்னு கொடுத்துட்டார். ஆக அயன் மால், பிரம்மா விஷ்ணு அவர்களோடு இருக்கக்கூடிய அந்த ருத்ரன், இந்த மூவர்களையும் இறைவன் சுவாமி எப்படி வைத்திருக்கிறாரா, முதலியோர் உனது விபூதி என்று ஓதி உன் பெயர்கட்கு இனப்பொருள் உரைக்கும். விபூதி உனக்கு நீ அணிந்திருக்கக்கூடிய விபூதின்னு சொல்லியாச்சு இந்த அதர்வசிரம் என்கின்ற உபநிடதத்தில். ஆனா இங்க என்ன காட்டுறாரு, உமக்கு உரைக்கும் கடமையால், அதாவது இந்த உருத்திரன் என்கின்ற பெயர் அது சிவபெருமானை குறிக்கின்றது என்பது, அது உருத்திரன் என்பது வேறு, சிவபெருமான் வேறு. உருத்திரன் என்பது ஒடுக்குகின்ற ஏகதேச ஒடுக்கத்தை செய்கின்ற அந்த தெய்வம், அதி தெய்வம். எப்படி படைத்தல் காத்தல் இந்த தொழில்களை செய்கின்றார்களோ அதுபோல இந்த ஒடுக்குதல் தொழிலை நின்று செய்பவன் ருத்திரன். இவரிடத்தில் நேரடியாக நின்று சிவபெருமான் செய்வதனால் இவர் கர்த்தாவாக போற்றப்படுகின்றார். அது அந்த உபநிடதம் இப்படி உனது முழு முதன்மையை, அதாவது உன்னுடைய முதன்மை இவர்களையெல்லாம் தாண்டியது. அதான் மூணு பேரும் விபூதின்னு சொல்லியாச்சு. ஏன் அதுக்கப்புறம் சிவபெருமானே முழு முதற் கடவுள், இவர்களை எல்லாம் இவர்களிடத்து இருந்து இந்த முத்தொழில்களை செய்கின்றார் என்று சொன்னால் அவர் வேறு, சிவபெருமான் தனி, இல்லையா? தனி முதல்வன் அவன் போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே என்பார் மணிவாசகர். வாழ் முதல், தனி முதல், முழு முதல், அப்படிப்பட்ட பொருள் என்பதனை இந்த உபநிடதங்கள் தொடக்கத்திலிருந்து இறுதி வரை காட்டினாலும் அது உன் பெருமையை காட்டுகின்றது. அந்த உபநிடதம் இதனால் பெருமை உறுகின்றது என்று சொல்லி இவர்கள் பால் சென்று வணக்கத்துக்கு உரிய தெய்வர்கள் பால் சென்று வழிபாடு வைத்தோமேயானால் அவர்களிடத்து இருக்கக்கூடிய அந்த காமம், வெகுளி, மயக்கம் என்ற குற்றங்கள் எங்கனம் கெடும் என்று கேட்கின்றார். இப்படி அவர்கள் இதே ஒரு மயக்க வழிபாடுதான் அப்படி பார்த்தா. ஆக இந்த மயக்கம் உறுகின்றவர்களை எங்கனம் நாம் உய்விப்பது என்று இந்த பாட்டுல அந்த கருத்தையும் சேர்த்து வைக்கின்றார். 24. நின்றுளி நின்று முடிவு கொள்ளாது நீ மறைந்து அமை சொல்லும் கிளவி உந்தனி கூற்று முடிவிடத்து உய்த்து கொண்டு கூட்டிடும் தகைத்தாயும் தன் தனக்கு இடத்தே முடியும் ஈண்டு ஈண்டும் எனும் இச்சழக்குரை தேர்ந்திடில் தலைவா புன் தொழிலுக்கு அயவர் தமது அறியாமை புலைமையாய் பரிணமித்தது இதுவே. அதுக்குரிய காரணத்தை இங்க வைக்கிறார். முதல்வனே, பெருமானே, சிவபெருமானே என்று அழைத்து அவ் உபநிடதத்தில், எந்த உபநிடதத்தில், சென்ற பாட்டுல சொல்லப்பட்ட அந்த அதர்வசீலம் என்கின்ற உபநிடதத்தில் நீ மறைந்த செய்தியை கூறும் மொழிகள் அவை நிற்கும் இடத்திலேயே நின்று பொருள் முடிவு கொள்ளாது உனது ஒப்பற்ற அருண்மொழிகள் முடியும் இடத்திலே கொண்டு கூட்டி பொருள் கொள்ளுதல். இந்த கொண்டு கூட்டி அதிலே சொல்றார், கொண்டு கூட்டி இடும் தகைத்தாயும் கொள்ள வேண்டும் தன்மையன ஆகவும் அது தேராது அச்சொற்கள் நின்ற இடத்திலேயே பொருள் முடிவு கொள்ளும் என்னும் பொய்மொழியை கீழ் மக்களின் அறியாமையே புலமை என்னும் பெயர் கொண்டு விகாரப்பட்டது போல அல்லவா இருக்கின்றது என்றுதான் நாம் கருத வேண்டி இருக்கின்றது என்று இங்கே கூறுகின்றார். அதாவது நின்றுளி நின்று முடிவு கொள்ளாது இந்த பொருள்கள், அதாவது இந்த ஒடுக்கத்தை செய்கின்றவர் உருத்திரன், ஆகவே அவனே சிவபெருமான் என்று கூறி மயங்காது அதை சொல்றார். அதாவது நின்றுளி நின்ற முடிவு கொள்ளாது, அவர்தான் ஒடுக்கத்தை செய்கின்றாரே, ஒடுக்கத்தை செய்பவர் தான் சங்காரத்தை செய்பவர் தான் முதல்வனாக இருக்க முடியுமே என்று நினைந்து அந்த பொருளை நாம் முடிவு கொண்டோமே ஆனால் அது கொண்டிருக்கக்கூடிய புலமைக்கு குற்றமாக இருக்குமே அன்றி அது ஒரு நல்ல பொருளாக இருக்காது, அறியாமைக்கு கொண்டு போய் விட்டுவிடக்கூடிய தன்மையாக இருக்கும். ஏனென்று சொன்னால் அவர்கள் அந்த குறிப்பிட்ட புவனத்தில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட காலம் நியதிக்கு உட்பட்ட ஆன்மாக்களின் வினைக்கு ஈடாக கொடுக்கப்பட்ட தனுக்கரண புவன போகங்களை அவற்றையெல்லாம் காக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட புவனங்கள், தத்துவங்கள், மந்திரம், பதம், அந்த சொற்பிரபஞ்சம், பொருள் பிரபஞ்சம் என்றெல்லாம் வைத்திருக்கிறார்களே, அதனுக்குரிய தத்துவம் புவனம் என்றெல்லாம் இருக்கின்றது. எனவே புவனங்கள் அதுல 222, தத்துவம் 36, 96, அந்த கலை 5, வித்தை சாரி கலை, தத்துவம், புவனம், இது பொருள் பிரபஞ்சம். வண்ணம், பதம், மந்திரம். இது வண்ணம் என்பது 51 அக்ஷரம், பதம் என்பது 81 மந்திரம், மந்திரம் என்பது 81 மந்திரம், பதம் என்பது 11 அந்த மந்திரம் என்று இப்படி வைத்திருக்கிறார்களே. இவற்றில் இருக்கக்கூடிய உயிர்களை மட்டுமே அந்தந்த புவனங்களிற்கு அந்தந்த அதிபதிகள் இருக்கு. விஷ்ணு, ருத்ரன் ஆனாலும் காத்தல் தொழிலை செய்கின்ற விஷ்ணு, பிரம்மா, இவர்கள் எல்லாரும் அந்தந்த புவனங்களில் இருந்து ஆளக்கூடிய தகைமை உடையவர்களே அன்றி அதை விடுத்து வேறு ஒன்றையும் இவர்களால் காக்கவும் முடியாது, இவர்களால் படைக்கவும் முடியாது, இவர்களால் ஒடுக்கவும் முடியாது. அதைத்தான் இங்க நமக்கு உந்தனின் கூற்று முடிவிடத்து உய்த்து கொண்டு கூட்டிடும் தகைத்தாயும் என்று கொண்டு கூட்டி பொருள் கொள்ளுதல் என்பதும் தேராத அச்சொற்கள் நின்ற இடத்திலேயே பொருள் முடிவு கொள்ளும் என்னும் பொய் முடிவு. ஆக இந்த பொருள் முடிவு காத்தல், படைத்தல், அழித்தல் என்கின்ற அந்த சொல்லை வைத்துக் கொண்டு இவர்கள் அதை வைத்துக்கொண்டு இதையே முழு மை என்று நினைந்து வழிபாடு செய்தோமே ஆனால் அது அறியாமையே என்று கருத வேண்டி இருக்கின்றது என்று சொல்றார். ஆக அந்த கருத வேண்டி இருக்கின்றது என்று சொன்னதனாலேயே இது அவர்களிடத்து இருக்கக்கூடிய அறியாமையே ஆகும் என்று அந்த பாட்டுல நமக்கு காட்டுகின்றார். ஆக இத்தனை நமக்கு இத்தனையும் உள்ளவாறு விளக்கி காட்டுவது நம்முடைய ஆகமங்களின் சாரமாக இருக்கக்கூடிய சாத்திர நூல்கள். அதனாலதான் அந்த 14 சாத்திர நூல்களை கற்று உணர்ந்தால் அன்றி இறைவனுடைய இலக்கணத்தை ஒருவாரும் நம்மால் அறிந்து கொள்ள முடியாது என்று சொல்வதற்கான காரணம் அதுதான். எனவே அந்த நூல்களினுடைய நூல்கள் சொல்லப்பட்ட முப்பொருள்களினுடைய இருப்பு இலக்கணம் இந்த இரண்டையும் உள்ளவாறு நாம் அறிந்து கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் இந்த மயக்கம் நமக்கு வந்துதான் தீரும். அததான் இங்க சொல்றார். அடுத்தது 25வது பாடல். 25. ஈண்டு நீ யார் என்று உன் உரு கடாவும் இமையவர்க்கு ஏனையோ குருவை யாண்டு நீ இருத்தாய் எனில் வலுவா வலு ஆகா வலு ஆகா தடுக்குமோ தடுக்குமோ நீ உயிருக்கு உயிராய் காண்டக நிறைந்தும் அவன் என யாரை கலருவதோ பெருகு அன்பு பூண்டவர்க்கு எளியாய் கயவர்க்கு எளியாய்க்கு அயவர்க்கேனும் பொருந்துமோ இந்த சழக்கு உரையே. இதுல சுவாமி நின்பால் வெள்ளமாக பெருகி வரும் அன்பு பூண்டவர்க்கு எளியவனாய் இருக்கக்கூடிய பெருமானே. இப்படி இந்த உபநிடதங்கள், இந்த நூல்கள் இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றை காட்டுகின்றது. அது ஒரு பக்கம். ஏன் இங்க சொல்ற சுவாமி நின்பால் வெள்ளமாக பெருகி வரும் அன்பு பூண்டவர்களுக்கு வெள்ளந்தான் விரிசடையாய் என்றெல்லாம் நமக்கு அந்த மாறில்லா மா கருணை வெள்ளமே மணிவாசக பெருமானுடைய அன்பு அணை திறந்து விட்ட வெள்ளமாக அந்த திருப்பெரும் துறையிலே இருந்தது என்று சொன்னால் அதற்கு மாற்று கருத்து இல்லை. அதை எத்தனை பாடல்கள்ல பதிவு செய்கின்றார். அப்படிப்பட்ட அன்பால் உன்னிடத்து வெள்ளமாக பெருகி வருகின்ற அன்பு பூண்டவர்களுக்கு, அன்பு எப்படிப்பட்ட அன்பாக இருக்கணும், பெருமானிடத்து வெள்ளமாக இருக்கணும். அப்படிப்பட்ட அன்பு இருக்க அவன் அவர்களுக்கு வெள்ளமா இருப்பான். அப்பா பாண்டி வெள்ளமே என்றெல்லாம் பாடுகிறாரே. எனவே பெருகி வரும் அன்பு பூண்டவர்க்கு எளிய பொருளாக இருக்கக்கூடிய பெருமானே, அந்த உபநிடதம் கூறுகின்றது போல நீ யார் என்று கேட்ட தேவர்களுக்கு நீ கூறும் மறுமொழியில் வரும் ஏனையோர் பற்றிய சொல்களை அங்கேயே வைத்து பொருள் கொண்டது போல நீ மறைந்த செய்தியை கூறும் சொற்களையும் அவையுள்ள இடத்திலேயே வைத்து பொருள் கொள்க என்பது அடுக்குமா என்று கேட்கின்றார். நீ உயிருக்கு உயிராக யாவற்றுக்கும் சாட்சியாக எங்கும் நிறைந்திருக்கும் வேறு ஓரிடத்தில் இருப்பவனைப் போல என்று படற்கையில் கூறுவது உன்னையன்றி பிறரையும் சுட்டுமோ? கயவராய் இருப்பினும் கூட இத்தகைய பொய்யுரை கூடுமோ? ஆயின் இங்கனம் கூறுவாரை என்ன சொல்லுவது என்று சொல்றார். நீ உயிருக்கு உயிராக யாவற்றுக்கும் சாட்சியாக எங்கும் நிறைந்த பொருளாக இருக்கக்கூடிய பொருளே, உன்னை வேறு ஓரிடத்தில் இருப்பவனாக நினைந்தல்லவா இப்படி சொல்லுகிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் கயவர்களாக இருந்தாலும் இத்தகைய பொய்யுரை கூடுமோ? இறைவன் நம்மிலிருந்து வேறுபட்ட பொருளா? இல்ல. அவனுக்கு வேற ஒரு பொருளும் இல்ல. அவன் நம்மை விட்டு விலகி நிற்கக்கூடிய பொருளும் அல்ல. எந்த நிலை ஆனாலும் சரி, உயிர்கள் மூன்று விதமாக சொல்லுகிறார்கள், சகலர், பிரளயாகலர், விஞ்ஞானகலர் என்று. அப்படி எத்திரப்பட்ட உயிர்களாக இருந்தாலும் எத்திரப்பட்ட உலகமாக இருந்தாலும் அனைத்திலுமாக இருக்கக்கூடியவன் இறைவன். அப்படி அவனை வேறொரு பொருள் என்று காட்டினோமே ஆனால் எங்கனம் அவனை கூடுவது என்று படக்கையில் கூறுவது உன்னையன்றி பிறரையும் சுட்டுமோ? இவர்கள் இப்படி சொல்லுவது வேறு ஏதாவது இவனையன்றி வேறு ஒரு பரம்பொருள் இருக்கின்றது என்று சுட்டி காட்டுவது போல அல்லவா இருக்கின்றது. அப்படி ஒரு பொருள் இருக்கின்றதா? இப்படி கயவர்களாக இருக்கின்றார்களே, இப்படி கயவர்களாக இருப்பினும் கூட இத்தகைய பொய்யுரை, அப்படி கயவர்களாகவே இருந்தாலும் இப்படிப்பட்ட பொய்யுரை நமக்கு ஏற்க முடிவானதாக இல்லை என்று சொல்லி அதை மறுக்கிறார். அங்ஙனம் கூறுவாரை, இப்படி கூறுபவர்களை நாம் என்ன சொல்லுவது என்று அதை கேட்கிறார். அடுத்து அனைத்தினும் பிரம்மம், 26வது பாடல். அனைத்தினும் பிரம்மம் தனக்கு இட்டான மறையும் மந்திரங்களினாலும் உணர்க்கரும் பருதி மண்டலத்து உரையும் அப்பொருளுக்கு உமை விழி கழிப்ப மனக்கொரு வடிவம் செவி அறிவுருக்கு மனுக்களினாலும் மெய் அடியார் இனத்தனே நீயே யாங்கனும் உறைவோன் என்பதை, நீயே யாங்கனும் உறைவோன் என்பதை அறியலாம் அன்றே. இதுல மெய் அன்பர்களுடைய நடுவில் இருக்கக்கூடிய பெருமானே அவன் இப்படிப்பட்ட, அதெல்லாம் முதல் பாட்டிலே சொல்றார், மெய் அன்பர்களுக்கு எளியவராக இருக்கக்கூடிய, அடியவர்க்கு எளியவன், எளியவனுக்கு எளியவன், அடியவர்க்கு எளியவன், அடியார்கள் தொண்டர்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய பெருமான், அப்படிப்பட்ட சிவபெருமான் பிரம்ம பொருளாக எல்லா பொருள்களுக்கும் நிலைக்களம் என்று கூறும் மந்திரங்களாலும் சிந்தைக்கு அரியதான சூரிய மண்டலத்தில் வாழும் பிரம்மத்துக்கு உமாதேவிய திருவிழிகள் கண்டு கழிப்பதாய் மக்கள் சிந்திக்கும்படியான ஒப்பற்ற திருமேனியை செவி அறிவுறுக்கும் மந்திரங்கள் நீயே பார்க்குமிடம் எங்கும் ஒரே நீக்கமர நிறைந்து விளங்குவன் என்பதை நன்கு அறிதல் கூடுமே. இத சொல்றார். அதாவது எப்பேற்பட்ட பொருள்களானாலும் அவற்றை தாங்கக்கூடிய பொருள்களாக இந்த மந்திரம் இருக்கின்றது. அப்படின்னா அந்த மந்திரம் ஐந்தெழுத்து மந்திரம், அது பெருவாக்கியம், அது நம்முடைய அந்த ஐந்தெழுத்து என்பது அதனுடைய, அது அழியா ஐந்தெழுத்து, அதனுடைய வகைகள் என்று பார்த்தோமேனால் அதுவும் ஐந்தாக இருக்கின்றது. நம சிவாய சிவாய நம சிவய சிவய சிவ சிவ சி என்று இருக்கின்றது. இந்த அழியா ஐந்தெழுத்து மந்திரம். இப்படி மந்திரங்கள்ல சி என்று ஓரெழுத்து இருந்தாலும் அதுவும் ஐந்தெழுத்து மந்திரம் தான், அதுவும் மகா வாக்கியமே. ஏன் அப்படின்னா மற்ற பொருள்கள் தாங்குவதற்கு இடமாக அந்த சி அமைகின்றது என்ற வகையிலே அது மற்றவைகளுக்கு ஆதாரமாக இருக்க இது இடம் கொடுப்பது. எப்படி வானம் எல்லா பொருள்களுக்கும் இடம் கொடுப்பதாக அமைகின்றதோ அதுபோல எப்படி சூரியன் தன்னுடைய ஒளிக்கதிர்களால் எல்லா உயிர்களுக்கும் கருணையை பாலிக்கின்றதோ அதுபோல இந்த மந்திரங்கள் எல்லாமே அதைத்தான் இங்க சொல்றார், மெய் அன்பர்களினுடைய நடுவில் இருக்கக்கூடியவன் என்று சொல்லுகிறார்கள். அப்படி அன்பர்களிடத்தின் நடுவில் இருந்தாலும் பிரம்ம பொருள்கள் எல்லா பொருள்களுக்கும் நிலைக்களம் என்று கூறும் மந்திரங்களது சிந்தைக்கு அரியதான இந்த சிந்தை, இந்த மந்திரங்கள் தான் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டிருக்கின்றது என்பது சிந்திப்பதற்கு அரியதான ஒரு செய்திதான். ஏனென்று சொன்னால் அந்த மந்திரம் என்று சொன்ன உடனே அந்த மந்திரத்தினுடைய தன்மை, அதனுடைய பயன், அதை உச்சரித்தால் வரக்கூடிய பயன் என்றெல்லாம் சிந்திப்பார்களே அன்றி அதனுடைய பொருள் தன்மையை நினைந்து உரைப்பார் இல்லை என்று சொன்னால், சி சிவம் வா திருவருள் யா உயிர் ந திரோதானம் மா மலம், இதுல இதை விடுத்து வேற ஒரு பொருள் உலகத்துல ஒண்ணுமே கிடையாதுங்க. இந்த ஐந்தெழுத்துல சொல்லப்பட்ட சி சிவபெருமான் அவர் அதுக்குள்ளேதான் அத்தனை இருக்கு. திருவருளாவது அவனுடைய திருவருள், அடுத்து இருக்கக்கூடிய உயிர்கள், அது இந்த திருவருள் வியாபியத்தை விட்டு வெளியே உள்ள பொருள் அல்ல, வியாபகத்தை விட்டு இந்த வியாபகத்துக்குள்ள இருக்கக்கூடிய பொருள் தான். எனவே இந்த ஐந்தெழுத்து என்று சொல்லக்கூடியது ஒன்றில் ஒன்று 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 அப்படியே வியாபிய அடக்கி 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 நிறைவாக நிற்பது சி ஒன்றுதான். சொல்ற சி அந்த சூரிய மண்டலத்தில் சிந்தனைக்கு அரியதாக இருக்கக்கூடிய சூரிய மண்டலத்தில் வாழும் பிரம்மம், அந்த பிரம்மத்துக்கு இணையாக இருக்கக்கூடிய அம்மை மாதேவி அம்மை, அவர்களுடைய திருவழிகள் திருவிழிகள் கண்டு களிப்பதாக மக்கள் சிந்திக்கும்படியாக ஒப்பற்ற திருமேனியை செவி அறிவுறுக்கும் மந்திரங்களாலும் நீயே பார்க்கும் இடம் எங்கும் ஒரு நீக்கமர நிறைந்து விளங்குகின்றவன் என்பதும் நம்மால் அறியக்கூடிய பொருள் என்று அதை நமக்கு சொல்லுகின்றார். சிவபெருமான் என்று சொன்னாலே சிவபெருமான் வேற அம்மை வேறன்னு நாம நினைக்க கூடாது. அது பெருமான் அவன் குணி, இது குணம் அப்படின்னா சூரியனும் சூரிய கதிர்களும் போல இறைவனும் அந்த அம்மையும். இங்க பொற்றோல் உடையவர்க்கு பொன் வண்ணருக்கு பொன் வடிவினருக்கு பொன்னுக்கு இறைவருக்கு அம்பிகாபதிக்கு உமாபதிக்கு நமஸ்காரம் என்று ஒரு இங்க சாந்தோக்கிய உபநிடதம் சொல்லுகின்றது. அதுல அப்படி வருகின்ற இந்த வாக்கியத்துல சாகை நாராயண மொழிகளால் பிருகதாரண்யக உபநிடதம் 5வது அத்தியாயம் 7ஆம் பிருகாத்மனம். அது எவன் சூரியனுக்கு வேறானவனாய் சூரியனுக்கு உள்ளே இருப்பவனோ, எவனுக்கு சூரியன் சரீரமோ, எவனை சூரியன் அறிந்திலனோ, எவன் சூரியனுக்கு உள்ளே இருந்து கொண்டு அவனை இயக்குகின்றானோ அவனே ஆன்மாவின் அந்தர்யாமி அமிர்தன் என்று கூறும் என்று இந்த உபநிடதங்கள் நமக்கு சொல்கின்றது. ஆக இந்த சூரியன் வைத்து நமக்கு இந்த சிவபெருமான் முழு முதற் பொருள் என்று இந்த உபநிடதம் காட்டுவதை நமக்கு இந்த பாடலில் வைக்கின்றார். 27வது பாடல், அவனை அன்றி வேறு ஒரு பொருளும் இல்லை என்று சொல்வதற்கு பிரமாணமாக இந்த பாடலை நமக்கு வைக்கின்றார். 27. ஐம்பெரும் பூதம் இரு சுடர் ஆன்மா அன்றி வேறு உலகு இல்லை, அவைதாம் உன் பெரு வடிவம் எனப்படும் அன்றே ஓர்ந்து உள்ளோர்க்கு இங்கு அது தன்னால் எம்பிரான் நீயே நிறையது இட்டாதா என்பதற்கு கை அமுதம் உளதோ வம்பரா மூர்க்க பேய்கடா மயக்கான் மாறுபாடு உற பிதற்றுவாரே, மாறுபாடு உற பிதற்றுவரே என்று இந்த பாடல்ல இந்த உண்மையை உணர்ந்தவர்கள் உணராதவர்கள், இந்த உணராதவர்கள் கொடிரும் பேதையும் கொண்டது விடாது என்பது போல அந்த பிற சமய கருத்துக்களை கொண்டு அதையே பிடித்து கொண்டு பிதற்றுபவர்கள் அப்படின்னு சொல்றார். பிதற்றுவரே, எதை உணராதவர்கள்? இறைவன் அட்டமூர்த்தமாய் இருக்கின்றான். இப்படி பெருமானே சுவாமி நீ இப்படி இருக்கிறியப்பா எம்பெருமானே, மண் நீர் தீ காற்று வானம் என்னும் ஐம்பெரும் பூதங்களாகவும் ஞாயிறு திங்கள் என்று இரு சுடர்களாகவும் ஆன்மாக்கள் என்று ஆகிய 8 பொருள்களை அல்லாமல் இந்த உலகம் என்பது வேறு எப்பொருள்களையும் கொண்டு இல்லை. எல்லாமே இவற்றினுள் அடங்கும். இந்த ஆகாய இந்த ஐம்பூதங்களுக்குள் தன்மாத்திரைகள், அந்த தன்மாத்திரைகள் ஞானேந்திரிய கண்மேந்திரிய சொல்லக்கூடிய அத்தனையும் இந்த ஆன்மாக்கள் என்று சொல்பவையும் எல்லாமே இந்த 8 பொருள்கள்ல அடங்கியிருக்கு. இந்த அட்டமூர்த்தமாக இறைவன் இருக்கின்றான். அதுதான் அட்டமூர்த்தம்னு சொல்றாங்க. நிறைய திருமுறைகள்லையும் சரி, நம்முடைய விநாயகர் அகவல் அது போன்ற நூல்களிலும் இந்த அட்டமூர்த்தமாக இருக்கக்கூடிய சிறப்பு சொல்லப்படுகின்றது. உயிரும் ஆகிய 8 பொருள்களை அல்லாமல் உலகம் என்பது வேறு எப்பொருள்களையும் கொண்டிருக்கவில்லை. இந்த 8ம் உனது பெருமை வாய்ந்த திருமேனிகள், அந்த தான் அட்டமூர்த்தங்கள்னு சொல்லுகின்றோம். இந்த உண்மையை உணர்ந்தவர்களுக்கு நீயே எங்கனும் நிறைந்து யாவற்றையும் ஆள்பவதில் என்பதில் ஐயம் நிகழுமா இல்லையா? இந்த உண்மையை உணர்ந்தவர்கள் எப்படி சுவாமி வைக்கிறார் பாருங்க. இந்த உண்மையை உணர்ந்தவர்களுக்கு இந்த அட்டமூர்த்தத்துக்கு வேற ஒரு பொருளும் இல்ல என்று உணர்ந்தவர்கள் அதுக்குள்ளதானே இருப்பாங்க. இந்த அட்டமூர்த்தத்தை விட வேற ஒன்று பொருள் இல்லை என்று சொல்பவர்கள் அந்த திருவருளுக்குள்ளே அட்டமூர்த்தத்துக்குள்ளே இருப்பவர்கள் தான். அவர்களுக்கு இந்த ஐயம் ஒண்ணு வந்து விடாது இல்லையா? அவர்களுக்கு இந்த ஐயம் வராது.
அப்ப ஐயம் வருபவர்கள் அவர்கள் மூர்க்க பேய்கள். அவர்கள் இந்த மயக்கம் கொண்டு இதனை முரணி பல இந்த கருத்திலிருந்து முரண்பட்டு பல பலவாக பிதற்றுவார்கள் என்று சொல்றார். இதைத்தான் நம்முடைய பாம்பன் சுவாமிகள், ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிய திருத்தொடையல்லில் வருகின்ற ஒரு பாடல். அது இந்த கருத்தை உணர்த்துகின்றது. பிருத்திவிகம் வாயு அனல் வெளி அருக்கன் இது உயிரா பிறங்கோர் எட்டும் திரு உருவமாம் உனக்கு என்று அறிய சைவ நூல் வளற்று எளிவே அந்த சரவ சரவித அனைத்தும் நின் அனவே ஆகலின் சார் நீ இது எந்த பரசமயமும் வாழாது அன்றோ பொற்சிகியூரும் பவுல் சுழானே. பவுல் சுழானே, அந்த சிகி மயில் மீது வரக்கூடிய முருகப்பெருமானே, இந்த அட்டமூர்த்தமாக இருக்கக்கூடிய பெருமான் அந்த திருமேனிகளில் அதை அவன் திருமேனியாக கொள்கின்றான். அப்படி என்று சொன்னால் அந்த திருமேனிக்கு வெளியே எந்த ஒரு பொருளும் இல்லை. இதை சைவ நூல்கள் எல்லாமும் காட்டுகின்றது. இதை உணர்ந்தவர்கள் உணர்வர், உணராதவர்கள் உணரார் என்று சொல்லி பரசமயமும் வாழாத அன்றோ, அந்த உணராதவர்கள் வாழாதவர்கள் தான் என்று சொல்ல வேண்டும் என்று முருகப்பெருமானை அழைத்து அந்த பாடலை ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் வைக்கின்றார் என்று சொன்னால் இந்த பாடலையும் இங்க 27வது பாடலும் ஒத்து நோக்கக்கூடிய பாடல்களாக நமக்கு அமைந்திருக்கின்றது என்று சொல்லி இந்த 27வது பாடலோடு நம்ம இந்த பதிவினை நிறைவு செய்வோம். அடுத்த அருமையான பாடல்கள் இருக்கின்றது, அதையெல்லாம் நம்ம அடுத்த பதிவிலே நாம் சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எம்பிரான் மாதவ சிவஞான சுவாமி திருவடிகள் போற்றி.